நம்மளோட யூடியூப் சேனல் ஃபஸ்ட்டு தௌசண்ட் சப்ஸ்கிரைபர்ஸை ரீச் பண்ணிருச்சு. இதை செலிப்ரேட் பண்ணுற விதமாக நம்ம ஒரு கிவ் அவே ரெடி பண்ணுறோம். இந்த கிவ் அவே பண்ணும்போது என்ன பண்ணுறோம்னா, மொத்தம் டூ தௌசண்ட் ருபீக்கான இந்த கிவ் அவேல ரெண்டு ரெண்டு பேர்த்த யூடியூப்லேருந்து ரெண்டு பேரும் இன்ஸ்டாகிராம்லேருந்து ரெண்டு பேர்த்தையும் செலக்ட் பண்ணி அவங்களுக்கு இந்த அமௌண்ட்டை நம்ம ஜிபேல கொடுத்துருவோம். இதை பண்ணுறதுக்கு ரொம்ப சிம்பிள் தான். இதை நம்ம வின் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும்னா, ஃபஸ்ட்டு என்னோடய சேனல் நீங்கள் யூடியூப்பில் இருக்கீங்கன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, இன்ஸ்டாகிராமில் இருக்கீங்கன்னா என்னோடய பேஜை லைக் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணதுக்கப்புறமா நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, ஒரு கொஸ்டின்ஸ் நான் கொடுக்குறேன். அந்த கொஸ்டின்ஸ்க்கான கரெக்டான ஆப்ஷன்ஸை நீங்கள் ஆன்சர் கமெண்ட் பண்ணணும். யார் கரெக்டான ஆப்ஷன்ஸை கமெண்ட் பண்ணுறாங்களோ அவங்கள தான் செலக்ட் பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு தௌசண்ட் கமெண்ட்ஸ் வந்த உடனே தான் நான் செலெக்ஷன்ஸை ஆரம்பிக்க போகிறேன். யூடியூப்லேருந்து ரெண்டு பேரையும் இன்ஸ்டாகிராம்லேருந்து ரெண்டு பேரையும். ஸோ நீங்கள் யூடியூப்லேயும் கமெண்ட் பண்ணுங்கள், இன்ஸ்டாகிராம்லேயும் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நீங்கள் வின் பண்ணுறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்கும். இப்போது இந்த இந்த ஃபோட்டோஸ் இந்த வீடியோவை நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணும்போது கமெண்ட்ஸ் நம்ம தௌசண்ட்ஸை ஈஸியாக ரீச் பண்ணிட முடியும். ஃபஸ்ட்டு தௌசண்ட் வந்தால் தான் நான் கிவ் அவே ஸ்டார்ட் பண்ண போகிறேன். ஸோ இந்த வீடியோ நமக்கு நல்ல ரெஸ்பான்ஸ் இருந்துச்சுன்னா நான் அடுத்தடுத்த வாரத்தில் ஒவ்வொரு வாரத்துக்கும் ஒன்று ஒன்று போட போகிறேன். நல்ல ரிவ்யூ இருந்துச்சுன்னா நான் வந்து அடுத்து டெய்லியுமே கிவ் அவே கொடுக்கறதுக்கான பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்குமே இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ ரிப்பீட்டடாக நீங்கள் வந்து கிவ் அவேஸ் வாங்குறதுக்கான சான்சஸ் இருக்குது. Thank you.